இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம். செயற்கை உரங்களை நாமும் தவிர்த்து இயற்கை உரங்களை நாமும் எடுத்து விவசாயம் செய்திடுவோம், நம் மண்ணை காத்திடுவோம். இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம். செயற்கை உரங்களை நாமும் தவிர்த்து இயற்கை உரங்களை நாமும் எடுத்து விவசாயம் செய்திடுவோம், நம் மண்ணை காத்திடுவோம், நாம் வளமாய் வாழ்ந்திடுவோம். இயற்கை விவசாயம் நம் வாழ்வின் அவசியம்.
எங்கடா போனானுங்க இந்த பசங்க? அண்ணா இன்னைக்கு வேற வாரேன், பாட்டு வேற பாடலாம், பாடி பார்க்கலாம்னு சொன்னானுங்க. ஆளையவே காணோம். எந்த காட்டுக்குள்ள போய் தொலா வர்றது? ஒருவேளை தென்னை மரத்து மேலே இது ஏறிட்டானுங்களோ? சரி பார்ப்போம். டேய் தம்பிகளா,
நான்
அண்ணா.
ஏய் இங்க எங்கடா காணங்கான தொலை விட்டுக்கிறேன், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேருமே?
அப்படியா?
ஆ
ஒரு நிமிஷம் இருண்ணா.
ஏன் ரெண்டு பேரும் போனாங்க? ஏய் ஏதோ பாம்பு கீழே கொண்டு இருப்பாங்க. டேய் பரவாயில்லையே
இது என்னது செடி?
செடி. ஆமா டேய் இது என்னடா அது தேங்காய் தொட்டியில செடி?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, நண்ப கல்யாணத்துக்கு போனோம்.
ஆ ஆ
நண்ப கல்யாணத்துக்கு கொடுத்தாங்களா, சரி நம்ம தோட்டத்தில் நட்டலான்னு கொண்டு வந்தோம்.
ஆ அடா ஆமா ஆமா பரவாயில்ல. டேய் அதுதான் பிளாஸ்டிக் பேப்பர்ல ஓட்டு கொடுப்பாங்க. இப்ப பரவாயில்ல தேங்காய் தொட்டில இதுவும் நல்லா தாண்டா இருக்குது.
ஆமா ஆமா, இதுல ஆமா இதை கொண்டு வந்து நட்டல நம்மளும் வளர்த்துல இருந்தா இங்க வந்திருக்கிறோம்.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா.
சரி சரி, நல்ல வேலை செய்யறீங்க.
ஆ ஆ
வெட்டியா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறேங்க. நானும் பாட்டு படிச்சு பழகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, சரி எங்கடா காணோம்னு சொல்லி நானும் நேரம் குளிச்சுட்டு தோட்டக்காடெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ சரி, நாங்க போய் வாங்கிட்டு வந்து நாங்க பாட்டு சரி நட்டலான்னு நட்டிட்டு இருந்தோம்.
அப்புறம் இங்க வந்து தோண்டிட்டு இருக்கிறீங்க. ஆ சரி சரி நட்டுங்க நட்டுங்க, பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்டா எப்ப பார்த்தாலும் செல்ல தான் நோண்டிட்டு இருப்பீங்க, ஏதோ செடி நட்டுறேன்னு நட்டுறீங்க.
ஆமா. சரி அப்புறம் இது அவனை நாங்களும் பார்க்கவே இல்லடா அண்ணா.
நாம சின்ன பையன் எங்கடா போயிட்ட? அவனு எங்க போனான்னு தெரியல. ஆ
நாங்க அவங்க போயிட்டு வந்து செடி நட்டலாம் தான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஆ சரி சரி தோண்டு தோண்டுங்க, நட்டி வைக்கல.
அவனை எங்க போனான்னு ஒண்ணு தெரியல. ஆ, ஒண்ணு இது நட்டுவோம்.
அப்புறம் நீ என்ன பண்றது?
ஐயோ, எங்கடா அவன்? டேய், ஏடா, என்ன பேசிட்டு இருக்கிற?
சும்மா நானே பைக்கிட்டா எங்கடா போன நீ?
ஆ, ஆ.
இங்க பாரு, பசங்க ரெண்டு பேரும் பொறுப்பா வேலை
மாங்காய் மாங்காய் பொறிக்கிறதுக்கு.
மாங்காய் பொறிக்கிறக்க வந்துட்டு
செய்யறாங்க. ஆஹ் மாங்காய் பறிக்கிறதுக்கு உனக்கு இந்த மாங்காய் பறிக்கிறத தவிர்த்து வேற இல்ல. பசங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. செ- செய்ய வேண்டியதான், செய்ய வேண்டியதான்.
இது என்ன தெரியுமாடா உனக்கு?
தம்பிகளா,
அண்ணா.
ஏன்னா
நல்ல விஷயத்தை தான் செய்யறீங்க.
ஆ.
ஆ.
மரம் வச்சா தான் மழை வரும் அப்படின்னு சொல்லி
ஆமா.
ஆ.
நிறைய பேர் எத்தனை பேர் சொல்றாங்க.
ஆமா.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல மரம் நட்ட வேண்டிய இடத்துல எல்லாம் கல்லுல நட்டி விட்டு விதை நிலமெல்லாம் விளை நிலமா மாறிட்டு இருக்குது.
ஆ. ஆ. ஆமா அண்ணா.
நீங்க ஏதோ அந்த நேரத்துலயாவது நல்ல விஷயத்த பண்றீங்க.
ஆமா.
சரி சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க, பார்க்கலாம். என்ன தம்பி?
அண்ணா, எங்க ஆத்தா அப்பவே சொன்னாங்க, படிச்சாத்தான் வேலைன்னு.
ஆ என்ன ஆ
ஆனா விதைச்சாத்தான் சோறுன்னு சொல்லலையே அண்ணா.
அட பாவத்தை, இப்ப வர குழந்தைகளுக்கெல்லாம் விவசாயத்துடைய அருமையை பத்தி ஒவ்வொன்றும் சொன்னா எப்படி குழந்தைகளுக்கு இருக்கு, குழந்தைங்க ஒவ்வொன்றும் புரிஞ்சுக்குவாங்க.
ஆ. ஆமா. ஆமா அண்ணா.
நல்லா படுறா நல்லா படுறா நல்லா படுறான்னுச்சு.
ஆமாடா.
நல்லா படிச்சாதான் வேலை, ஆனா விதைச்சாதான் சோறுங்கிற சொல்ற வார்த்தையை எல்லாம் சொல்றதுக்கு மறந்துட்டாங்க. ஏன்னா இப்படியே நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தோம்னா விவசாயத்தை பத்தி அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, விவசாயத்துடைய மகிமை என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க, விவசாயியுடைய மகிமை என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆமா அண்ணா. ஆ. ஆமா அண்ணா. ஆமா ஆமா.
இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம். இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம். செயற்கை உரங்களை நாமும் தவிர்த்து இயற்கை உரங்களை நாமும் எடுத்து விவசாயம் செய்திடுவோம். நம் மண்ணை காத்திடுவோம், நாமும் வளமாய் வாழ்ந்திடுவோம். இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம்.
ஆ.
போற்று
என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிற?
ஏ தம்பியா வாயா, இங்க செடியெல்லாம் நிறைய நெட்டிட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற? நல்லா நட்டியாச்சுண்ணா.
அடா கண்ணு குட்டிக்கு மாதிரி மேய்ஞ்சிருக்க மாட்டேங்குது.
ஆ.
மாட்டு சாணம் போட்டு போச்சு அந்த பக்கம். சரி அதான் கலந்ததை கொஞ்சம் எடுத்து தொளிச்சு விட்டேன்.
சரிண்ணா. இதையும் தெளிச்சிட்டு இருக்கிற?
ஏய், மாட்டு சாணமெல்லாம் நல்லா இயற்கை உரம்டா, இது தெரியாதா? மாட்டு சாணம், அப்புறம் மண்புழு உரம், பசுந்தாள் உரம், இதையெல்லாம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணா விவசாயம் நல்லா வரும்.
இது என்னம்மா? ஆ. ஆ.
மண்ணுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை, நம்ம விளைவிக்கிற பொருளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஆ. சரிண்ணா.
நிறைய பேர் செயற்கை உரத்தை போட்டோம்னா சீக்கிரம் எல்லாம் விளையுதாக நினைக்கிறாங்க.
ஆ.
ஆனா விவசாய நிலைமையும் அப்படி இருக்குதுன்னு என்ன பண்றது? ஆனா நம்ம இயற்கையான இந்த மாதிரி உரத்தை பயன்படுத்தும் போது நல்லா இருக்கு.
ஆ.
சரி, ஏன் அங்க போய் பாதையெல்லாம் கடந்தது ஏன் விடணும்னு சொல்லி சரி தொளிச்சு விடல, இதை முடிஞ்சது இப்படி தொளிச்சு விடல அப்படின்னு சொல்லி தொளிச்சு விடுறேன்.
சரிண்ணா. ஆ.
அந்த காலத்துல சாணியெல்லாம் மொழுகுறாங்க, நம்மளுக்கு தெரியாதா?
சரிண்ணா.
எங்கடா போயிட்டானு பசங்க ஆளை காணோம் அப்படிங்களுக்கு.
அவனுக்கு எங்க போனானுங்கன்னு தெரியல. அவனுல தேடிட்டு தான் நானும் வந்தேன். நீ இங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கிற சாணியை கரைச்சிட்டு.
அப்புறம் என்ன பண்றது? சரி வா போலாம் வா.
சரி நட.
இந்தா ஒன்றை காட்டு தொளிக்கிறியா?
அது எனக்கு வேண்டாம்.
வா போலாம்.
டேய், இது என்ன என்னமோ டப்பா வச்சுட்டு நிக்கிற?
இது குடிக்கலாம்ல?
அதிகேன்னு குடிச்சிடாத, இதெல்லாம் குடிக்க கூடாது, இதெல்லாம் பயிர் கடிக்கிறது. நான் போறேன், எங்க வெள்ளாட்டு குட்டி காணோம், எங்க அம்மா வேற சத்தம் போடுது, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி.
இயற்கை விவசாயம் நம் வாழ்வில் அவசியம். செயற்கை உரங்களை நாமும் தவிர்த்து இயற்கை உரத்தில் விவசாயம் செய்திடுவோம்.
அண்ணா, அண்ணா வாங்க.
சாயம். ஏ தம்பி, மாட்டுக்கன்னு மேய்ச்சிட்டு இருந்துச்சாங்க. சரி, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
சரி, இது என்னண்ணா இது?
இது என்னதா?
ஆ ஆமா.
எங்க அப்பத்தான் இருக்குதுல்ல, அந்த ஆள் சும்மா வீட்டுல இருக்கிறேன்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் காட்டு ஃபுல்லா அடிச்சு விட சொல்லுச்சு.
ஆ ஆ
சரி, அதை தான் கொண்டு வந்து எ- என்ன அளவு ஊத்துறதுன்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன் அண்ணா.
இதைவா? ஏ தம்பி, இந்த மாதிரி செயற்கை உரமெல்லாம் வேண்டாம்டா.
ஆமா அண்ணா. ஆ. வேண்டாமா?
ஆமா, இப்பதான் பாதையில கிடந்ததுன்னு சொல்லி மாட்டு சாணத்தை எடுத்து நான் தொலைச்சு விட்டுட்டு வந்தேன்.
ஆ. சரி.
இந்த மாதிரி செயற்கை உரமெல்லாம் பயன்படுத்தினா இந்த மாதிரி நம்ம மண்ணுக்கெல்லாம் கேடு வருது, மண்ணோட நுண்ணுயிரியெல்லாம் சாகுதுன்னு சொல்றாங்க.
அண்ணா. ஆ.
மண்ணுக்கு தீங்காகுது. அது போக இந்த மாதிரி விளையக்கூடிய பயிருக்கும் தீங்கு, நம்ம விளைவிக்க பொருட்களுக்கும் தீங்குன்னு சொல்றாங்க.
ஆ.
எத்தனை பேர் சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வயசானவங்கெல்லாம் இந்த மாதிரி விவசாயத்தை பத்தி நிறைய சொல்றாங்க. செயற்கை இந்த மாதிரி செயற்கை உரமெல்லாம் பயன்படுத்துறதுனால நம்ம விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கும் கெடுதல், அப்புறம் நம்ம மண்ணுக்கும் கெடுதலாமா, எல்லாம் மாசுபாடு ஆகுதாமா, மண்ணே மாசடையுதாமா.
அண்ணா. அண்ணா.
அதனால தயவு செய்து நம்ம இந்த மாதிரி செயற்கை உரமெல்லாம் விட்டு போட்டு நம்ம இந்த மாதிரி மண்புழு உரம், அப்புறம் மாட்டு சாணம் இருக்குதல்ல, மாடு வளர்த்துறேல்ல, அந்த மாட்டு சாணத்தை எல்லாம் என்ன பண்ற, நாளை இத்துணூண்டு இருந்தாலும் பரவாயில்ல, கரைச்சு பயிர் தொளிச்சு விட்டுருவேன்.
ஆமாண்ணா, ஆமா. ஆமாம்மா இருக்குது. ஆ. ஆ.
அதெல்லாம் நல்ல உரமா போகும், காய்கறி நல்லா விளைவிக்கலாம்.
சரி.
அப்புறம் இந்த மாதிரி மண்புழு உரம் இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தினாதான் நம்ம இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தா மட்டும்தான் நம்ம நாட்டையும் நல்லபடியா காப்பாற்ற முடியும். நூறு வயசு இருக்க வேண்டியவங்கெல்லாம் இப்போ வர அறுபது வயசுல போறாங்க. எந்தெந்த வயசுல எந்தெந்த நோய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்தாலும் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல திட்டங்கள் வந்து நம்ம செயற்கை உரத்தை எல்லாம் கைவிட்டு இயற்கை உரத்தை பயன்படுத்தினா நல்லா இருக்கு.
அண்ணா.
நீ என்ன நினைக்கிற?
அப்படிங்கிறியா அண்ணா?
ஆ
செயற்கைக்கு இயற்கைக்கு இத்தனை வித்தியாசம் இருக்குதா?
ம்
சரி அண்ணா, சரி.
ம் சரியா, நான் சொல்றதெல்லாம் விவரமா
அண்ணா அண்ணா
சரி.
கேட்டுக்கோ, அதெல்லாம் பார்த்துக்கோ. அட ஏன்டா தம்பி, பா இங்க வா, கோரு வா.
அண்ணா, இங்க வா, ஒரு நிமிஷம் வாங்க, இங்க வாண்ணா, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, எந்திரிச்சு வாங்க, சொல்றேன் வாங்க, எந்திரிச்சு வாங்க.
இப்பதான் நல்ல ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிற. செயற்கை உரமெல்லாம் தவிர்த்து ஏன்டா? அட ஏன்டா, என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு? ஏ தம்பி, எதனா எனக்கு தான் இவ்வளவு அவசரமா குடிப்பான். ஏ அவனுக்கு என்னடா ஆச்சு? ஏ தம்பி, ஏ ஏ தம்பி, தம்பி, ஏய் ஏய் என்னடா ஆச்சு?
ஏ
என்னமோ மயக்கம் போட்டு கிடக்குறான்.
ஏ காட்டுக்குள்ள வரப்ப மயங்கி கிடந்தானா?
ஆமாண்ணா,
ஏ தம்பி எந்திரிடா, என்னடா ஆச்சு? எந்திரி.
மா மா
ஏ ஏ என்னாச்சு? என்னடா பண்ண?
அந்த டப்பா டப்பால எந்த பிரச்சனை.
டப்பாவில இருந்தா குடிச்சிட்டானா?
தப்பால் இருந்ததா?
எதுடா?
ஏதோ வரையில ஒரு டப்பா வச்சிருந்தான்னா மருந்து டப்பா, அது குடிக்கிட்டான்னு கேட்டா, குடிச்சா என்ன ஆகுன்னு கேட்டா, அது குடிச்சிடாத
ஆ ஆ
டேய்
சொல்லிட்டு வெள்ளாட்டு குட்டிக்கானன் வந்துட்டேன்.
டேய், இவனே விளையாட்டு பையன், உனக்கு புத்தி அதிகமா இல்லைன்னு சரி தெரியுமாடா. டேய், அது எதுக்குடா போய் குடிச்ச? சீக்கிரம் வா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம்ப்பா. சீக்கிரம் வா, எந்திரிச்சு வா, கூட்டிட்டு வா. ஏன்டா அதை இதே குடிச்சிட்டு இப்படி பண்றீங்க?
பயிருக்கே இதைத்தான் அடிக்கிறோம். இதை குடித்தா எதுவும் ஆகாதுன்னு நினச்சி அவன் குடிச்சிட்டானோ?
செயற்கை உரங்களால் நம்மளுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் வருமோ?
இயற்கை விவசாயம் நம் வாழ்வின் அவசியம். இயற்கையின் அருமையை நாமும் மறந்து செயற்கையை நோக்கி நாமும் சென்று நம் வளத்தை இழக்கின்றோம், நம் நலத்தை கெடுக்கின்றோம். வரும் தலைமுறைக்கு என்ன தருகின்றோம்? செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்துவோம், வளமாய் வாழ்ந்திடுவோம்.
செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்துவோம். வளமாய் வாழ்ந்திடுவோம்.
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.